சிறப்பு, மகிழ்ச்சி, உற்சாகம், வெற்றி நமதே. வாழ்த்துக்கள். குரும்பப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாகவும், குரும்பப்பட்டி அறநிலைத்துறை ஊர் பொதுமக்கள் சார்பாகவும், குரும்பப்பட்டி ஸ்ரீ மகாலட்சுமி அம்மன் கோவில் நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் சார்பாகவும், தி ஆசிரம பள்ளி நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் சார்பாகவும், ஸ்ரீ குரத்தியம்மன் கோவில் நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் சார்பாகவும், ஸ்ரீ ஐயப்பன் கோவில் நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் சார்பாகவும் ஐநூறு ஜோடிகளுக்கு அறுபது வயது நிரம்பியவர்கள் விண்ணப்பிக்கலாம். உங்கள் ஃபோன் நம்பர், பெயர், எந்த ஊர், எந்த தொகுதி என்பதனை கோயில் நிர்வாகத்திடம் வந்து பதிவு செய்யும்படி உங்களை அன்புடன் வாரீர் வாரீர் என அன்புடன் அழைக்கின்றோம். இவன் கோவில் நிர்வாகி மற்றும் திமுக நிர்வாகிகளும் குடும்ப உறுப்பினர்களும். சிறப்பு, மகிழ்ச்சி, உற்சாகம், வெற்றி நமதே. வாழ்த்துக்கள். அதன் பிறகு ஐநூறு சுய உதவி குழுக்களுக்கு திமுக சார்பில் கடனுதவிகள் வழங்கப்படுகிறது. ஐநூறு விவசாய கூட்டுப்பட்டா இருக்கும் நபர்களுக்கு ஐநூறு ஜோடி காளமாடு இலவசமாக வழங்கப்படுகிறது. ஐநூறு கூட்டு குடும்பங்கள் இருக்கும் நபர்களுக்கு ஐநூறு சிலிண்டர் இலவசமாக வழங்கப்படுகிறது. ஐநூறு கூட்டு குடும்ப வாரிசுகளுக்கு அரசாங்க வேலை, லஞ்சமே வாங்காமல் அரசாங்கம் வேலை நாங்கள் தருகிறோம். அவரவர் படிப்புக்கு தகுந்தாற்போல், தகுதிக்கு தகுந்தாற்போல் ஐநூறு குடும்பங்களுக்கு அரசாங்க வேலை தரப்படுகிறது. இத்திட்டம் தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெறுகிறது. ஐநூறு திருக்கோயில்களுக்கு கலைஞர் அன்னதான கூடம் கட்டித்தருவதற்கு நம்முடைய தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஸ்ரீ மகாலட்சுமி அம்மன் கோவில் வளாகத்தில் பூமி பூஜை போட வருகிறார்கள். ஸ்ரீ கருப்பசாமி கோவிலுக்கு குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடத்தி கொடுக்க பூமி பூஜை போட வருகிறார்கள். தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலைமையில் ஐநூறு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் அறிவித்துள்ளார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். செல் நம்பர் எழுபத்தி ஒன்பது ஜீரோ நான்கு எண்பத்தி ஏழு இருபது முப்பத்தி நான்கு. தி ஆசிரம பள்ளி நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் ஸ்ரீ கருப்பசாமி கோவில் நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள், ஸ்ரீ ஓம் சக்தி கோவில் நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள். சிறப்பு, மகிழ்ச்சி, உற்சாகம், வெற்றி நமதே. வாழ்த்துக்கள். குரும்பப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாகவும், செந்துறை ஊராட்சி, பிள்ளையார்நத்தம் ஊராட்சி சார்பாகவும், செங்குறிச்சி ஊராட்சி சார்பாகவும், குடையப்பட்டி ஊராட்சி சார்பாகவும், சரங்காட்டுப்பட்டி ஊராட்சி சார்பாகவும், சேத்தூர் ஊராட்சி சார்பாகவும், குட்டுப்பட்டி ஊராட்சி சார்பாகவும், கம்பளியம்பட்டி ஊராட்சி சார்பாகவும் இத்திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அனைத்து கட்சி உறுப்பினர்களும் இவ்விழாவில் கலந்து கொள்ளலாம். அனைத்து கட்சி தொண்டர்களும் இவ்விழாவில் கலந்து கொள்ளலாம் என்பதை தமிழக அரசு ஓரணியில் திகழும் ஓரணியில் மக்கள் சேவை செய்ய நாங்கள் ரெடி. தமிழக மக்களை நீங்கள் ரெடியா? வாருங்கள், ஒன்று கூடுவோம், கூட்டு குடும்பமாக இருப்போம், கூட்டுப்பட்டாவாக இருப்போம். தனிப்பட்டாவிலிருந்து கூட்டுப்பட்டாவுக்கு வரலாம், தனி குடும்பத்திலிருந்து கூட்டு குடும்பத்துக்கு வரலாம். உங்கள் சின்னம் உதயசூரியன். வெற்றி நமதே. வாழ்த்துக்கள். நத்தம் வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு ஆகிய நபர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும்படி உங்களை வாரீர் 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 என அன்புடன் அழைக்கின்றோம். இவன் உங்கள் ப கோ சங்கர் கவுண்டர் மணிமேகலை தியாசிரம பள்ளி நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள், ஸ்ரீ மகாலட்சுமி அம்மன் கோவில் நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள். வெற்றி நமதே. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.